வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், திருப்பூரில் நடந்த புத்தக திருவிழா இருக்குது பார்த்தீங்களா? புத்தக திருவிழாவில் கரு பழனியப்பன் வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காரு. கரு பழனியப்பன் அவருடைய ஸ்பீச்சில் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்காரு. அதுக்கு ஹிந்து அமைப்புகள், ஹிந்து முன்னணியெல்லாம் போராட்டத்தில் குதிச்சுட்டாங்க. பாஜகவினர்லாம் ஒன்று திரண்டுட்டாங்க. எப்படி அந்த வார்த்தையை பயன்படுத்தலாம் கரு பழனியப்பன் அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஹிந்து அமைப்புகள். அப்படி என்ன பேசியிருக்காரு கரு பழனியப்பன்? என்ன சொல்லியிருக்காருன்னா, சுதந்திரம் வாங்கி ஓராண்டு காலத்தில் காந்தி RSS all கொலை செய்யப்பட்ட போது இந்தியாவிற்கு காந்தி நாடு அப்படின்னு பேர் வைக்கணும்னு சொன்னவர் பெரியாரு அப்படின்னு சொல்லிட்டு கரு பழனியப்பன் பேசியிருக்காரு. திருப்பூர் புத்தக திருவிழால பேசியிருக்காரு. மறுபடியும் சொல்றேன், சுதந்திரம் வாங்கி ஓராண்டு காலத்தில் காந்தி RSS all கொலை செய்யப்பட்ட போது இந்தியாவிற்கு காந்தி நாடுன்னு பேர் வைக்கணும் அப்படின்னு சொன்னவர் பெரியாரு அப்படின்னு கரு பழனியப்பன் பேசியிருக்காரா? இப்போ இதுக்கு தான் ஹிந்து அமைப்புகள், ஹிந்து முன்னணி, பாஜகலாம் ஒன்று திரண்டுட்டாங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்தோன்னே கரு பழனியப்பன் அங்கேருந்து ஓடிட்டாரு. இப்போ விஷயம் என்ன தெரியுமா? இதுக்கு முன்பாகவே இது மாதிரியான ஒரு கருத்தை ராகுல் காந்தியும் குறிப்பிட்டிருக்காரு. காந்தியுடைய படுகொலையில RSSக்கு பங்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ராகுல் காந்தி இதுக்கு முன்பாக பேசியிருக்காரு. உடனே RSS பார்த்தீங்க அப்படின்னா டிஃபமேஷன் கேஸ் எல்லாம் போட்டாங்க. அப்போ சுப்ரீம் கோர்ட்ல ராகுல் காந்தி பல்ட்டி அடிச்சாரு. சுப்ரீம் கோர்ட்ல மன்னிப்பு கேட்டாரு ராகுல் காந்தி. இல்ல, காந்தியுடைய படுகொலையில RSSக்கெல்லாம் பங்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்ல பல்ட்டி அடிச்சாரு ராகுல் காந்தி. இப்போ அதே மாதிரியான கருத்தை தான் கரு பழனியப்பன் வந்து தெரிவிச்சிருக்காரு. கரு பழனியப்பனை யாரும் கண்டுக்க போறது கிடையாது, அதனால என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரு பழனியப்பன் பேசியிருப்பார் போல. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சாலை மறியல் இதெல்லாம் வேஸ்ட்டு, கரு பழனியப்பனுக்கு எதிராக உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத் இந்த மாநிலங்கள் எல்லாம் புகார் கொடுத்து கேஸை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுங்க. ஒரு பாஜக ஆட்சி செய்யக்கூடிய 8-9 மாநிலங்கள், வடக்கில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாநிலங்களில் கரு பழனியப்பனுக்கு எதிராக கேஸை ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு இடமா போய் இந்த கேஸுக்காக அலைஞ்சு தெரிஞ்சு வரும்போது அட போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கதறிடுவார் மனுஷன், அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஈரோடு கிழக்கு பை எலெக்ஷன் இருக்கு பார்த்தீங்களா? இந்த பை எலெக்ஷன்ல திமுக சார்பாக சந்திரகுமார் போட்டியிடுறாரு. நாம் தமிழர் கட்சி ஆப்போசிட்ல வந்து நிற்கிறாங்க. திமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் இடையே தான் போட்டி. அதிமுக தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க, பாஜக கூட்டணி தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்களா. இப்ப விஷயம் என்னன்னா, அதிமுக ஒரு விஷயத்தை ஈரோடு கிழக்குல முன்னெடுக்கிறாங்க. அதிமுக தரப்பு கிட்ட இருந்து நோட்டாவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சைடுல இருந்து பரப்புரை செய்யப்படுது. ரிசல்ட்ல நோட்டா ஒரு பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும் போது அது மறைமுகமாக எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக போட்டியிடாதனால மக்கள் தேர்தல் மேலேயே விருப்பம் இல்லை, அதனால எல்லாம் நோட்டாவுக்கே ஓட்டு போட்டுட்டாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேம் வரணும் அப்படிங்கிறதுக்காக நோட்டாவுக்கு வந்து ஓட்டு போடுங்க, நோட்டாவை சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சைடுல இருந்து பரப்புரை செய்யப்படுவதாக செய்திகளை பார்க்குறோம். இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்னா, நீதிமன்றம் அதிரடி, பாஜக திமுகவை இப்போ வந்து கிண்டல் பண்ணி பதிவுகள் போடுறாங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, சமீபத்தில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அயனேஜ் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில இருந்து தான் தொடங்கியிருக்கு. கிமு 4000க்கு முன்னாடியே தமிழர்கள் இரும்பை வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு பதிவு போட்டார் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இப்போ இந்த விஷயத்தை மென்ஷன் பண்ணி சென்னை உயர்நீதிமன்றம் சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. என்ன கருத்து தெரிவிச்சிருக்காங்க தெரியுமா? இரும்பு காலத்தின் முன்னோடி தமிழகம் அப்படின்னு பெருமைப்படக்கூடிய இந்த நேரத்தில் ஊழலையும் நம்ம வந்து ஒழிக்கணும். ஊழல் ஒழிப்பிலும் உலகளவில் முன்னோடியாக நம்ம இருக்கணும். இரும்பு காலத்தின் முன்னோடியாக நம்ம தமிழ்நாடு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே மாதிரி ஊழலை ஒழிக்கிறதுலையும் நம்ம உலகளவில் முன்னோடியாக வந்து இருக்கணும். சிறை கைதிகளுக்கு எதிராக காட்டப்படும் கடுமையை, மறுபடியும் சொல்றேன், சிறை கைதிகளுக்கு எதிராக காட்டப்படும் கடுமையை ஊழலை ஒழிப்பதிலும் காட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த கருத்தை வந்து ஷேர் பண்ணி பாஜக திமுக கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்றாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருக்க அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.